இங்க இருக்கிறது எல்லாமே மூலிகை செடி. இதெல்லாம் இருந்தாலுமே நீங்க மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அறுபது வகையான மூலிகை செடி இருக்கு. அது ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன் என்ன நன்மைன்னு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான மூலிகை செடியில இது ஒண்ணு. பார்த்தீங்கன்னா கிணத்து, இதை வந்து பல்வலி பூண்டுன்னு சொல்லுவாங்க. பல் வலிக்கு ரெண்டு இலைய புழு மென்று சாப்பிட்டினாலுமே பல்வலி குணமாயிடும். இதுக்காக பல் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செடி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்க்கு ஒரே மருந்து இதான் ஈஸ்வர மூலி. இது பேர் ஈஸ்வர மூலி.
என்னன்னா நாலாயிரத்தி
நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் சித்தர்கள் வகுத்திருக்காங்க, நோய்களை பிரிச்சிருக்கிறாங்க. அது அனைத்து நோய்க்கும் ஒரே தீர்வு ஈஸ்வர மூலி, சஞ்சீவி மூலின்னு பேரு.
Super super. இது எப்படி பயன்படுத்துறது?
ஆமா, இதை வச்சு இருளர்கள் என்ன பண்றாங்கன்னா இதோட வேர் எடுத்து வாயில கடிச்சிக்கிறாங்க. கடிச்சிட்டு ஊதும் போது என்ன ஆகுதுன்னா அந்த பாம்பு படம் எடுத்து அப்படியே நிற்கும், டபக்குன்னு பிடிச்சிக்குவாங்க. ரெண்டாவது இதை வந்து இடுப்புல கட்டிட்டாங்கன்னா எந்த பாம்பும் அவங்கள வந்து அண்டாது.
சூப்
அற்புதமான செடி ஈஸ்வர மூலி.
ஈஸ்வர மூலி.
ஆமா, அடுத்து இது பாத்தீங்கன்னா அற்புதமான செடி பூனை மீசை. பூனை மீசை மாதிரி பூ பூக்கும். நம்ம உடம்புல கல்லீரல் முன்னூத்தி ஐம்பது வேலை வேலையை செய்யுது. அந்த முன்னூத்தி ஐம்பது வேலையை அற்புதமா செய்கிறது. ரெண்டாவது டயாலிசிஸ் இப்ப நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. டயாலிசிஸ் பேஷண்ட்ல அருமையான செடி இது. கல்லீரலை பலப்படுத்தும். கல்லீரலுக்கு அற்புதமான ஒரு பணியை செய்யக்கூடிய உதவியா இருக்குது. ஏக்கர்கள் போட்டு அமெரிக்கா ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் இது என்னன்னு தெரியாம இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கேசவர்தினி. கேசவர்தினி ஆயில் கடையில் விற்கிறாங்க.
ஆமா,
இந்த இலையை கிள்ளி போட்டு தேங்காய் எண்ணெய் கொதிக்க வச்சு தலை தடவுமே முடி அடர்த்தியாக வளரும். வீட்லயே இதை தயார் பண்ணிக்கலாம், எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாம. கேசவர்தினி.
முடி கொட்டுறது நின்னுடும், முடி நல்லா அடர்த்தியா வருங்களா இது யூஸ் பண்றதுனால?
ஆமா ஆமாம்.
Super super. அது எப்படி நான் பயன்படுத்தணும்?
இலையை கிள்ளி தேங்காய் எண்ணெயில போட்டு கொதிக்க வச்சு பயன்படுத்த வேண்டும். அற்புதமான செடி lemon grass.
Lemon grass.
S, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாய்வான் சைட்லாம் டெய்லி ரெகுலராக யூஸ் பண்றாங்க.
ம்,
உடலுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடியது. ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு இலையை கிள்ளி போட்டு கொதிக்கிற தண்ணியில போட்டு நாட்டு சக்கரை போட்டீங்கன்னா காலை டீ ஓவர். இது அருமையான செடி. மின்தால், மின்தால் பேரு மின்ட்டு துளசின்னு பேரு.
என்ன செடினா?
இந்த இலைய நம்ம பேட்டி இருக்கிற தம்பிக்கு நான் கொடுக்க போறேன். அவர் சாப்பிட்டு எப்படின்னு சொல்ல போறாரு. சாப்பிடுங்க. அவர் பாருங்க, சாப்பிட போறாரு. சாப்பிட்டாரு. எப்படி பேருக்கு அவரால் வார்த்தையில சொல்ல முடியல. கிட்டத்தட்ட ஒரு மின்தால் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ஆமா,
ஆமா, தொண்டைக்கு இதமான அற்புதமான செடி இது மின்ட்டு துளசி. துளசியில ஏழு ரகம் இருக்கு, அதுல ஒரு ரகம் தான் மின்ட்டு துளசி.
Super super.
இது பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜா விதைன்னு கடையில் விற்கிறாங்க. திருநீற்று பச்சை, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய அற்புதமான செடி. இது வீட்டோட முன்னாடி வச்சிருந்தோம்னா வீடு ஃபுல்லா வாசனையா இருக்கும். வாசனை தரக்கூடிய செடி.
இது பேர் என்னன்னா?
திருநீட்டு பச்சை.
நீட்டு பச்சை
ஆமாம்மா ஆமாம்மா.
வாசனையா தானே இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது அருமையான செடி. இதுதான் நான் என்ன சொல்லணும், உலகத்தின் தலைநகரம் இந்தியா. எதில் பார்த்தா சர்க்கரை வியாதியில் அத்தனை பேர் சர்க்கரை வியாதி வந்துருச்சு.
ஆ
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காரம், இனிப்பு, அந்த அறுசுவையில் இது ரெண்டு தான் சாப்பிட்றோம். கசப்பு என்பது சாப்பிட்றதே கிடையாது. எட்டி கசப்பு இது. இது சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை வியாதி படிப்படியாக குணமாயிடும். இது பேரு பேரு சர்க்கரை கொல்லி அல்லது சிறு குறிஞ்சான்.
Super super.
ஆமா, அற்புதமான தீர்வு.
சர்க்கரை நோய்க்கு ஒரு சிறப்பான ஒரு மருந்து தான் இந்த செடி.
ஆமா, அது அற்புதமா பார்த்தீங்கன்னா இது திப்பிலி. தம்பி அதை எடுப்பா, அதை ஏன் நான் சொல்லணும்னு கோச்சிக்கிச்சு, அடுத்து அதான் சொல்ல போறேன். இது பார்த்தீங்கன்னா திப்பிலி.
திப்பிலி வெத்தலை மாதிரியே இருக்கு.
அந்த காலத்துல எஸ் வெத்தலை இனத்தை சேர்ந்ததுதான்.
ம்
சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணு கலந்ததுதான் திரிகடுகுன்னு பேரு. சளி காய்ச்சல் அற்புதமான ஒரு தீர்வு இது. இதை வச்சு ரசம் செய்யலாம். திப்பிலி மார் சளி அகற்றக்கூடிய அற்புதமான செடி திப்பிலி.
திப்பிலி சூப்பர் சூப்பர்.
இப்போ ஒரு செடி இதை சொல்ல போறோம்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு செம்பருத்தி.
நாட்டு செம்பருத்தி.
நாட்டு செம்பருத்தி இதுல வர இதுல வர பூவை பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு அற்புதமான ஒரு வேலை செய்யும்.
இதெல்லாம் இப்ப பார்க்க முடியல. ம்
இதுக்கு ரெண்டு பூவை கிள்ளி போட்டு நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காய் போட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நீங்க நாட்டு சக்கரை பண்றீங்களோ அப்போல்லாம் கண்டிப்பா நீங்க ஏலக்காய் சேர்க்கணும். அப்பதான் டைஜஷன் சுலபம் நடக்கும். அற்புதமான இதயத்துக்கு பலம் கொடுக்கிறது அற்புதமான செம்பருத்தி.
செம்பருத்தி.
இது பார்த்தீங்கன்னா அற்புதமான செடி ஆனாதோடா.
ஆடா தோடா
ஆமா, ஆனாதோடா என்ன பண்ணா மார்சலை கரைச்சி வெளியே எடுத்துட்டு வந்துடும். இந்த கொரோனா பீரியட்ல நிறைய பேர் உயிரை காப்பாத்திருக்கு. ஆடு கூட சாப்பிடாது, அவ்வளவு கசப்பு.
அப்படிங்களா? ஆ
ஆடாதோடா இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு மிக்சியில போட்டு அடிச்சு காலையில வெறும் வயிற்றுல குடிச்சுன்னா சளி எல்லாம் வெளியே கொண்டு வர அற்புதமான சக்தி இந்த ஆடாதோடா.
ஆடா தோடா.
அது பேரு ஆடாதோடா.
Super super.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரணகல்லி. ரணகல்லி எதுன்னா கிட்னி ஸ்டோன், கல்லு பெரிய பெரிய எண்ணெய் இருக்கு.
கிட்னி ஸ்டோன்.
இதை கரைச்சி சாப்பிட்டீங்கன்னா, இதை சாப்பிட்டீங்கன்னா ஸ்டோனை கரைச்சி வெளியே எடுத்துட்டு வந்துடும்.
ஆமா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது பேரு ரணகல்லி.
இது பேர் என்னண்ணா? ரணகல்லி.
ரணகல்லி ரணகல்லி பச்சைதான், எல்லாமே பச்சைதான்.
ஆ ஆ இது எப்படி பச்சையா சாப்பிடணுமா எப்படிண்ணா? இது இலையை பறிச்சு அதை பச்சையா சாப்பிட்டா கிட்னி ஸ்டோன்ஸ் வராது.
பச்சை சாப்பிட்டா ஸ்டோன் வராது வராது வராது.
Super super.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செடி அற்புதமான செடி. இதெல்லாம் பார்த்தா அழகு செடின்னு வாங்க. அழகு செடியும் சொல்லலாம். முக்கியமா இது மூலிகை செடின்னா முறிக்கொட்டி அடிபட்டுச்சுன்னா உடனே எல்லாம் பயந்து அப்படி அப்படியே ஓடிடுவாங்க. ஒன்றும் இல்லை, நாலு இலை பிடிங்கி கசக்கி எங்கே அடிக்கப்பட்டு அங்கே வச்சுன்னா அரசு ரத்தம் வந்து பிளாக் ஆகிடும். இது வந்து டிஞ்சர் டிஞ்சர் இதில் தான் தயார் பண்ணுறாங்க. அற்புதமான செடி, ஃபர்ஸ்ட் எய்ட் செடி, எல்லா வீட்லையும் இது இருக்கணும்.
ம் ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆ இது இருக்கு இன்னைக்கு கார்பரேட் உலகத்துல இந்த செடி கொஞ்சம் வதங்கி போயிடுச்சு. கார்பரேட் உலகத்துல நிறைய பேர் இந்த ரசாயன உணவு சாப்பிட்டு சாப்பிட்டு மலட்டு தன்மையாகி குழந்தை இல்லாத தன்மை நிறைய பேருக்கு வந்துருச்சு.
ம்
இதுக்கு அற்புதமான சக்தியை தரக்கூடியது ஓர் இதழ் தாமரை.
ஆமா, ஓரிதழ் தாமரை. இதை சாப்பிட்றதால என்ன நன்மை?
ஆமா, உங்களுடைய அந்த விந்து அணுக்கள கவுண்ட்ஸ் அதிகப்படுத்தும்.
Super super.
ஆமா, ஆண்மை பெருக்கம்.
ஆண்களுக்கு
ஆண்மைக்கு ஆண்களுக்கு மிக சிறப்பான செடி அது.
அப்படிங்களா?
ஆமாம், இலைய பச்சையா சாப்பிடணும்.
இது எப்படி நான் சாப்பிடுறது? ஆ, இதோட பேர் என்னது?
இலைய பச்சையா சாப்பிடலாம். ஓர் இதழ் தாமரை, ஒரே ஒரு ஓர் இதழ் தாமரை.
ஓரிதழ் ஓரிதழ் தாமரை. ஆண்மை குறைவு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தீர்ந்து.
குழந்தையின்மை தீர்வு ஓர் இதழ் தாமரை.
Super super
அடுத்து பார்த்தீங்கன்னா என் கையில இருக்கிறது ஒவ்வொரு விவசாய நிலத்திலையும் இருக்க வேண்டிய அற்புதமான செடி நாகமல்லி. ஏன்னா பாம்பு, நல்ல பாம்பு கடிச்சு நல்லா திடீர்னு பயந்து போய் ஓடிடுவாங்க. அப்படி ஓடக்கூடாது. தலையில ஒரு பெரிய கல்லை வச்சுட்டு இந்த இலையை ரெண்டு இலையை சாப்பிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட், அந்த விஷத்தை தனித்தனியாக குறைக்கிற சக்தி நாகமல்லிக்கு இருக்கு. அற்புதமான செடி நாகமல்லி. ஒவ்வொரு விவசாய நிலத்திலையும் இருக்க வேண்டிய செடி.
சூப்பர் சூப்பர்
கிட்டத்தட்ட என்னோட என் நிலத்துல ஒரு ஐம்பது வகையான செடி இருக்கு. என்னோட செடியில டெல்லி ராஷ்டிரபவனுக்கு அப்துல் அப்துல் கலாம் ஹெர்பல் கார்டன் வச்ச செடிக்கெல்லாம் நான் கொடுத்துட்டோம்.
சூப்பர் சூப்பர்.
இது மாதிரி நீங்க குரோட்டன் செடியில வைங்க, தப்பு இல்லை. ஆனா இந்த மாதிரி மூலிகை செடி வச்சுன்னா மருத்துவமனைக்கு போக வேண்டியதில்லை, நீங்களே அந்த நோயை குணப்படுத்தலாம். பூனை மீசை, அதான் சொன்னீங்களா ஏற்கனவே, பூனை மீசை ஏக்கருக்குள்ள போட்டு அமெரிக்கா ஏற்றுமதி ஆயிட்டு இருக்கு.
சொல்லிட்டீங்களா?
நமக்கு இன்னைக்கு மூலிகையில அதிகமாக வாங்குற யாருன்னா யூஎஸும் ரஷ்யா, சைனா. ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு வர்றதில்லை, அவங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் நம்ம மக்களை இது என்ன செடின்னே தெரியாம மருத்துவமனைக்கு போய் ஒன்று ரெண்டு ஆக்கிட்டு இருக்கிறாங்க. நன்னாரி உடம்பு உடம்புக்கு வந்து குளிர்ச்சி குளிர்ச்சி தரக்கூடியது.
நன்னாரி.
இதோட வேரை இடிச்சு சாறு எடுத்து நாட்டு சக்கரை போட்டு குடிச்சீங்கன்னா உங்களோட உடல் சூட்டை தணிக்கக்கூடிய அற்புதமான சக்தி. இந்த வெயில் காலத்துக்கு எல்லாரும் நன்னாரி சர்பத் சாப்பிடுங்க. தயவு செஞ்சு அந்த செவன் அப், பெப்சி, கொக்கோ கோலா சாப்பிட்டு பன்னாட்டு நிறுவனத்துக்கு கொடுக்காம இது உடம்புக்கு ஆரோக்கியமான இந்த பானத்தை கொடுத்து நீங்க ஆரோக்கியமா இருங்க. ஆஹ் நன்னாரி.
இதோட பேர் என்ன சொன்னீங்க? நன்னாரி.
நன்னாரி மூலிகை செடியெல்லாம் வச்சாலும் நன்மை, வைக்காக்கிட்டி நன்மை. என்னங்க ரெண்டுமே சொல்றீங்க அப்படின்னா, வச்சா உனக்கு நன்மை, வைக்காக்கிட்டி மருத்துவருக்கு நன்மை. நீங்களே முடிவு பண்ணீங்க. நன்றி, வணக்கம்.
சூப்பர்ண்ணா.